வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ நேரில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். திங்கள் செவ்வாய் செவ்வாய் புதன், செவ்வாய் புதன் வந்து சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி வந்து என்றைக்குமே கடகராசிக்கு வந்து பாசம் ஜாஸ்தி, அதீதமான ஒரு பாசம், யாரை பார்த்தாலும் ஒரு அன்பை கொட்டிடுறது, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது, அந்த அன்பு கிடைக்கலன்னா ஒன்று ஏங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு கமாண்டிங்காக பேசுகிறது, உள்ளூரை வந்து இன்டைரக்டாக, ஏன்னா வந்து சூரியன் இப்போ கேது சாரத்தில் ஒரு 13 நாள் போகுங்க. ஸோ அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்னா உள்ளூரை டைரெக்டாக வந்து ஹிட் பண்ணாமல் பின்னாடி கொஞ்சம் கோல் மூட்டுறது, கொஞ்சம் வந்து நம்ம பின்னாடி நிறைய பேர் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா கோல் மூட்டுறது பின்னாடி பேசுவாங்க, ரொம்ப ஓவராக ஏதாச்சும் பின்னாடி ஒரு கதை கட்டுறதுன்னு வாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்கள் மொபைல் நோண்டுறது, உங்களுக்கு தெரியாமல் இந்த கேமரா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது புதன் வக்கரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் பேச்சில் வந்து ஒரு கமாண்டிங்காக பேசுவீங்க, இப்படி தான் பண்ண முடியும்னா அப்படின்னு சொல்லி இந்த எரிஞ்சு விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதை வந்து மற்றவங்க யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். உங்களுக்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரன். ஸோ மூன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது, ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய தாயாருக்கு வந்து ஏதாச்சும் வருமானம் வரணும், பணம் வரணும்னா வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 11 போது நிலபுலன்களாலும் வண்டி வாகனாலும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 11இல் இருக்கும்போது பெருத்த லாபங்களை தரும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா 5 11னாலே வந்து சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு, பக்தி பரவசமாகுது, புதிய குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள்லாம், வம்சம் செழிப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு 11இலுக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வேலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்லா அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், புதிய கடன்கள் லோன்கள் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக வந்து ஒரு கருத்து பேதங்களை ஏதாச்சும் கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, இவங்க குடும்பத்தை பற்றி அவங்க திட்டுறது, அவங்க குடும்பத்தை பற்றி இவங்க திட்டுறதுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நடந்துக்குங்க. எட்டில் வந்து சனி. ஸோ எட்டில் உள்ள சனி வந்து குருவின் சாரத்தில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாச்சும் எவனாச்சும் வந்து கொளுத்தி போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ஒன்பதாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சனி வந்து எட்டில் இருந்தாலும் அது வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது பெருத்த விபரீத ராஜ யோகங்களை தர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய லாபங்கள், பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய், வந்து 11இல் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பெரிய வளர்ச்சி, பெரிய வெற்றிகளை தர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 2இல் இருக்கும்போது பெருத்த லாபங்கள், ஸோ பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள்லாம் இருக்கும். ஸோ நண்பர்கள் சொல்லால் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது, சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா பிரார்த்தனை அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரம் நடும். சூரியன் வந்து இரண்டிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு அதிகாரப்பூர்வமாக நல்லா கமாண்டிங்காக இருப்பீங்க. நல்ல ஒரு எல்லாரையுமே வந்து ஒரு வேலை வாங்குறது, குடும்பத்தில் நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது 2 3 தொடர்பு இருந்தாலே கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் புதன்கிழமைகளில் வந்து சந்திராஷ்டம பீரியடாக இருக்கிறதுனால அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க, பார்த்து பேசுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கடகலக்கணமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தின பெரிய வாய்ப்புகள், நல்ல லாபங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஒன்பதில் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அந்த சேஃப்டி மெஷர்ஸு வேலையில் பார்த்துக்கணும். அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வேலை இல்லாத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி 11 இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கும் நல்ல சிறப்பான விஷயங்கள் வந்து குரு தசாபுத்தி அந்த நடுவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு போய் வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. கடகலகனமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து குருவின் சாரத்தில் போகிற இந்த காலகட்டத்தில் வந்து விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய விபரீத ராஜயோகங்களையும் வராத காசு திடீர்னு வர்றது, திடீர் அதிர்ஷ்டங்களோ சின்னதாக லாட்டரி டிக்கெட் வாங்கி அதில் ஒரு அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. சின்னதாக நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சின்ன அமௌண்ட் வேணால் லாட்டரி டிக்கெட் வாங்கி பாருங்கள், கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் கமாண்டிங்காக எடுத்துறிஞ்சு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கம்யூனிகேஷன்ஸில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராச்சும் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து உங்கள் மேலே வந்து ஏதாச்சும் பழி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி, அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார். ஸோ 11ஆம் அதிபதி இரண்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4, 11னாலே நல்ல சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கணும்னா டெய்லி ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பிரசன்னம். ஸோ பிரசன்னம்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களை ஏற்பட்டுருங்க. ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம். ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. சோழி பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க. அந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு, ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம். அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்பூல பிரசனம். தாம்பூலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள், ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பூலம் வைப்பாங்க பழத்தோடு வைக்கும்போது. அதில் வந்து அந்த வெற்றிலையோடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த 12 பாவங்களை வச்சு அதை ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. கொட்டை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழு கொட்டை பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும். ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா, நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு வரீங்கன்னு வச்சுக்கோமே, வந்தோடனே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன ன்ற விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களோட சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும். இதுக்கான விஷயங்கள், பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திதி சூன்யம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி திதி சூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றதை வந்து அந்த திதி சூன்யமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம். ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க. ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு.
இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. ஸோ எந்த ஜாதகம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். ஒரு பிரசனம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த உடனே டக்குன்னு வரும். இதுதான் பிரச்சனை, இந்த சூழ்நிலை தான், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள். ஸோ மகாதேவர் ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க. அவர் வந்து அந்த சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னத்தெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அதை பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள். ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோயில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க. ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்கம் மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு, அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா, அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு, கை வந்து தேஞ்சிருக்கு, பின்னாடி வந்து கிராக் விட்டுருக்கு, முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசன்னத்தில் வந்துருங்க. ஸோ அவ்வளோ அக்யூரஸாக சொல்கிறது. கோயில் பிரசன்னங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து தெய்வத்தை கட்டிடுவாங்க. மிளகை வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்தோடைய கண்ணை கட்டுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குலதெய்வம். ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலியமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள். ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி, திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. நம்ம கூட அந்தளவுக்கு டெப்த்து கிடையாது. அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோடைய மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக. நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம். ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசன்னத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் விஷயமேங்க. அந்த தீர்வு வந்து 3, 7, 11 பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும். கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு 70% வந்து, ஏன்னா 100% இதுக்கும் தீர்வு கிடையாது, ஒரு 70% வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஸோ இதுதான் மூதாதையர் செஞ்சுருக்காங்க, இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு, இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம். இது உங்கள் ஜோசியமே தேவையில்லை, உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை, நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்னும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசன்னம் மூலியமாக போய் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.